கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை ஒரு விசை கூட ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஆண்டவரே அப்பா உம் ரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். பேரின்ப நதியே தாகத்தை தீர்த்திட பின்மாரியாக பொழிந்திடுமே, பின்மாரியாக பொழிந்திடுமே. எலியாவின் தேவன் எங்கே என்றானே, சலியாமல் ஓடி சால்வை பெற்றானே. பரலோக ராஜ்யம் பரிசுத்தவான்கள் பலவந்தமாக்கும் காலம் இதுவே, பலவந்தமாக்கும் காலம் இதுவே. மங்கும் திரிகள் நேரிந்த நாணல் தேங்கும் தண்ணீர்கள் போன்ற அநேகர் அனலும் இல்லாத குளிரும் இல்லாத அனுபவத்தோடே ஜீவிக்கின்றாரே, அனுபவத்தோடே ஜீவிக்கின்றாரே. பேரின்ப நதியே தாகத்தை தீர்த்திட பின்மாரியாக பொழிந்திடுமே. பரிசுத்த ஆவி பெற்றிட வாரீர், பரிசுத்த தேவ அழைப்பை பாரீர். தேடுங்கள் கிடைக்கும், கேளுங்கள் தருவேன், தட்டுங்கள் திறப்பேன் என்றுரைத்தாரே, தட்டுங்கள் திறப்பேன் என்றுரைத்தாரே. பேரின்ப நதியே தாகத்தை தீர்த்திட பின்மாரியாக பொழிந்திடுமே. எஸ்தர் 2வது அதிகாரம் 20வது வசனத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். எஸ்தர் 2:20. எஸ்தர் மொர்தெகாய் தனக்கு கற்பித்திருந்தபடி தன் பூர்வோத்தரத்தையும் தன் குலத்தையும் தெரிவிக்காதிருந்தாள். எஸ்தர் மொர்தெகாய் இடத்திலே வளரும்போது அவன் சொற்கேட்டு நடந்தது போல இப்பொழுதும் அவன் சொற்கேட்டு நடந்து வந்தாள். For Esther did the commandment of Mordecai, like as when she was brought up with him.
எஸ்தர் 2:7 வாசிக்கிறோம். எஸ்தர் 2வது அதிகாரம் 7வது வசனம். அவன் தன் சிறிய தகப்பன் குமாரத்தியாகிய எஸ்தர் என்னும் அத்சாளை வளர்த்தான். The other name of Esther is Hadassah. Esther was her uncle's, Mordecai was Esther's uncle's son. Actually, both are cousin brothers and sister. Okay, the father, when Esther's father and mother died, then Mordecai took Esther as his own daughter. அவங்களுடைய தகப்பனும், எஸ்தருடைய தகப்பனும் தாயும் மரித்த பின்பு அத்சாளை தன்னுடைய குமாரத்தியாக மொர்தெகாய் எடுத்து வளர்த்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். எஸ்தர் 2:15 நம்ம வாசிக்கிறோம். மொர்தெகாய் தனக்கு குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியாயேலின் குமாரத்தியுமான எஸ்தர் என்று பார்க்கிறோம். அப்போது அந்த சிறிய தகப்பன், அதாவது மொர்தெகாயுடைய அப்பா, சித்தப்பா, அவன் சிறிய தகப்பனாகிய அபியாயேலின் குமாரத்தி, அதாவது மொர்தெகாயுடைய சித்தப்பா பொண்ணு தான் இந்த எஸ்தர். அந்த எஸ்தருடைய அப்பா பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபியாயேல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Esther's father's name is Abihail. Okay, obedience brings blessings. That is the first thing which we are going to learn from this. Esther Mordecai தனக்கு கற்பித்திருந்தபடி எப்படி மொர்தெகாய் இடத்திலே வளரும் பொழுது அவள் சொற்கேட்டு நடந்தாலோ, அதே போல அவள் உயர்த்தப்பட்ட பின்பும், ஒரு ராஜஸ்திரியாக உயர்த்தப்பட்ட பின்பும் அவள் மொர்தெகாயின் சொல் கேட்டு வளர்ந்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். Esther continued to obey Mordecai's guidance even after becoming queen. Her humility and respect for godly authority prepared her for the great purpose God had for her, that is to save her people. Never outgrow obedience to wise counsel. True greatness walks hand in hand with humility. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம வளருகிறோமோ, உயர்த்தப்படுகிறோமோ, அவ்வளவுக்கு எவ்வளவு நம்முடைய வாழ்க்கையில தாழ்மையும் கீழ்ப்படிதலையும் நம்ம நிச்சயமாக கை கொள்ள வேண்டும். The second thing is wisdom in silence. Esther wisely kept her identity as a Jew hidden until the right time. Mordecai என்ன சொல்லியிருந்தார்னா, தன் பூர்வோத்தரத்தையும் குலத்தையும் தெரிவிக்க வேண்டாம் என்று அவர் சொல்லியிருந்தார். அப்போ அந்த குறித்த காலம் வருகிற வரைக்கும் தான் ஒரு யூத குலத்தை சேர்ந்தவள் என்று எஸ்தர் வந்து சொல்லவில்லை. She didn't reveal everything about herself immediately. சில காரியங்களை வந்து நம்ம வந்து எப்படி நம்முடைய தகப்பன்மார், நம்முடைய பெற்றோர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்களோ அதன்படி செய்வது நமக்கு நல்லது. இந்த விஷயத்தில் நம்ம பார்க்கும்பொழுது, எசேக்கியா ராஜாவை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது, எசேக்கியா ராஜாவுக்கு தேவன் வந்து ஆயுசை வந்து அவர் வந்து மரிக்கும் தருவாயில ஜீவனை கொடுத்தார். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார்னா, தன்னுடைய வீட்டில் இருந்த எல்லாவற்றையும் சத்துருவுக்கு காண்பித்தார். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இதில் ஒரு பொருள் கூட இங்கே இருக்காது, எல்லாமே பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும் அப்படின்னு. ஸோ இது from that we learn lesson, we cannot reveal everything immediately. அந்த சில காரியங்கள், சில எதை சொல்லணுமோ அதை அந்தந்த நேரத்திற்கு சொல்லத்தக்கதான அந்த ஞானம். சில வேளைகளில் அமைதியாக இருக்க வேண்டிய நேரத்தில் நம்ம அமைதியாக இருக்க வேண்டும். God often works through patience and discernment. <clears throat> Third thing is faithfulness in all seasons. Even though Esther's position changed, her character did not change. சிலருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பதவி மாறும்பொழுது அவங்களுடைய குணநலன்களும் மாறிடும். இவங்களா இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆயிடும். She stayed faithful to the principles she learned before she became queen. அவங்க வந்து ஒரு பட்டத்து ஸ்திரீயாக, சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல ராஜா அன்பு வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவளை பட்டத்து ஸ்திரீயாக்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். So she was made queen. Even in that situation, her character was genuine. She was faithful. Fourthly, she was God preparation for a purpose. கர்த்தர் வந்து இந்த எஸ்தரை அந்த அரண்மனையில் கொண்டு வருவதற்கு ஒரு திட்டம் இருந்தது. அது ஆமான் எப்படியாவது இந்த யூதர்களுக்கு தீமை விளைவிக்க வேண்டும் என்று செய்வான் என்பதை ஆண்டவர் முன்னமே அறிந்திருந்தபடியினாலே, எஸ்தர் மூலமாக அந்த தேசம் காக்கப்படும்படியாக தேவன் அவளுக்கு அந்த உயர்வை கொடுத்தார். Esther's obedience and restraint were part of God's plan to later use her for deliverance. Sometimes God prepares us quietly through obedience and patience before revealing his bigger purpose. அந்த நாட்களில் எஸ்தர் மட்டும் இல்லாதிருந்தால் ஒரு பெரிய அழிவு யூத குலத்திற்கு உண்டாயிருந்திருக்கும் என்று நம்ம பார்க்கிறோம். அப்படியாக தேவன் வந்து சில காரியங்களை இப்பொழுது நமக்கு செய்யும் பொழுது, we may not understand the full plan of God right now, but in future, if we are obedient and patient, surely we will come to know what is the real purpose for our life. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எஸ்தருடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய சில பாடங்களை நாங்கள் இன்றைக்கு தியானித்தோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எங்களுக்கும் ஆண்டவரே உயர்வுகள் வரும் பொழுது அந்த சூழ்நிலையிலும் எங்களுடைய குணாதிசயங்களில் ஆண்டவரே தாழ்மையோடு நாங்கள் நடந்து கொள்ள, கீழ்ப்படிதலோடு நடந்து கொள்ள ஆண்டவரே பொறுமையாக இருக்க நீர் எங்களுக்கு கிருபை தரும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.